ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் முன்னூற்றி இருபத்தி ஐந்தில் எழுத்தாளர் பாஸ்டன் பாலாவின் கருத்து கட்டுரை சகுனங்களும் சம்பவங்களும் பகுதி இரண்டு. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். விக்கி என்பது கடல். அதில் வசன இலக்கியம் கிடைத்தது. கன்னட இலக்கியமான வசன சாகித்யத்தில் இருந்து பசவர் சரித்திரம் கிடைத்தது. பசவரின் தத்துவம், பாடல்கள், அரசியல், சாணக்கிய தந்திரம், லிங்காயத்துகள் எல்லாம் தெரிய வந்தது. மறந்து போன கன்னடத்தை தூசு தட்ட வைத்தது. எழுத்தாளர் பாவணனை தொடர்பு கொள்ள வைத்தது. ஒன்று. ಹಲದೊರಕೆ ಬೆಲ್ಲಡನದಹ ಕೆಸರು ಚಕ್ಕರೆಯಂದಹ ಮಲಾಲು ದವರಾಜ ತಂದಹ ನೊರೆ ದರಗಳು ಇಂದಾಬಾ ಅಟ್ಯಾರ ವಚನವಿರಲು ವೇರ ಬವಿಯದೊಡಿ ಪಣಿರು ಸವಿದನ ಸಯಿತೆಯ ಎನ್ನ ಯುಕ್ತಿ ನಿಮ್ಮ ವಚನಗಳ ಕೇಳಡೆ ಅನ್ಯ ಪುರಾಣಗಳೇ ಕೇಳಿ கேட்டேனையா கூடல சங்கம தேவா. வெல்லம் போன்ற வண்டலும் சர்க்கரை போன்ற மணலும் அழுத நுரையும் கலந்த பசும்பால் நதி சரண வார்த்தைகளை விட்டுவிட்டு வேறு கிணறு தோண்டி உப்பு நீரை முழுங்குவது போன்ற அந்நிய புராணங்களை கேட்பது முட்டாள்தனம். Lingayat Dharma Samhita Vachana Sahitya Comprehensive Vachana Volume one, Vachana number hundred and seventy one, fifteen Comprehensive Vachana Volumes, Kannada Book Authority, Bangalore. இரண்டு. ಉಳ್ಳವರು ಶಿವಾಲಯ ಮಾಡುವರು ನಾನೇನು ಮಾದಲಿ ಬಡವನಯ್ಯ ಎಣ್ಣ ಕಾಲೇ ಕಂಬ ದೇಹವೇ ದೇಗುಲ ಸಿರವೇ ಹೊನ್ನ ಕಳಸವಯ್ಯ ಕೂಡಲ ಸಂಗಮ ದೇವ ಕೇಳೆಯ ಸ್ಥಾವರ ಕಳಿವುಂಡು ಜಂಗಮ ಕಳಿವಿಲ್ಲ. வசதி உள்ளவர்கள் சிவாலயம் அமைப்பார்கள். நானோ ஒரு ஏழை, என் செய்வேன் ஐயா? என் கால்களே தூண்கள், உடலே கோயில், தலையே தங்க கலசம் ஐயா. கூடல் சங்கமதேவா கேளையா, நிற்பவைக்கு அழிவுண்டு, ஆனால் அசைபவைக்கு அழிவில்லை. பசவர். Speaking of Shiva by A K Ramanujan, Penguin, nineteen seventy three, P one. Basavar. மூன்று. ಇವನಾರವ ಇವನಾರವ ಇವನಾರವನೆಂದು ಎಣಿಸದಿರಯ್ಯ ಇವನಮ್ಮವ ಇವನಮ್ಮವ ಇವನಮ್ಮವನೆಂದು ಎನಿಸಯ್ಯ ಕೂಡಲ ಸಂಗಮ ದೇವ ನಿಮ್ಮ ಮನೆಯ ಮಗನೆಂದು ಎನಿಸಯ್ಯ. இவன் யார் அவன், இவன் யார் அவன், இவன் யார் அவன் என்று என்னை எண்ணச் செய்வாய், என்னை எண்ணச் செய்யாய் ஐயா. இவன் என்னவன், இவன் என்னவன், இவன் என்னவன் என்று எண்ணச் செய் ஐயா. கூடல் சங்கம தேவா நின் வீட்டில் நான் மகனென்று எண்ணச் செய் ஐயா. பசவர் சைவம் டாட் ஆர்க். நான்கு. ಹೊನ್ನು ಮಾಯೆ ಎಂಬಾರು ಹೆಣ್ಣು ಮಾಯೆ ಎಂಬಾರು ಮಣ್ಣು ಮಾಯೆ ಎಂಬಾರು ಹೊನ್ನು ಹೊನ್ನು ಮಣ್ಣು ಮಾಯೇ ಅಲ್ಲ ಮಾನಡ ಮುಂದನ ಆಸೆಯೇ ಮಾಯೇ ಕನಾ குகேஸ்வரா அல்லமா பிரபு. ஆட்டம் ஆட்டம் வாதித்து வீசி எடுத்த பாதம். உடையும் India, Breaking India by Aravindan Neelakandan and Rajiv Malhotra. கேள்விப்பட்டிருப்பீர்கள். உடைக்கும் நடனம் பார்த்ததுண்டா? ஒலிம்பிக்ஸ் பார்ப்பதற்காக தொலைக்காட்சியை திருப்பும்போது பிரேக் டான்ஸ் அகப்பட்டது. ஒவ்வொரு ஒலிம்பிக்கிலும் ஒவ்வொரு போட்டி கவனத்தை ஈர்க்கும். இசைக்கேற்ப உடற்பயிற்சி, இருவர் ஒரே மாதிரி தண்ணீரில் குதிப்பது, தண்ணீரில் பலர் ஒரே மாதிரி ஆடுவது, தண்ணீரில் தாள சுதிக்கு ஏற்ற மாதிரி நடனமும் உடற்பயிற்சியும் கலந்து ஆடுவது, இதெல்லாம் காசு கொடுத்து யார் பார்க்கிறார்கள் என்பதும் எதற்காக விளையாட வைத்திருக்கிறார்கள் என்பதும் காற்றில் கலந்திருக்கும் ஃபைவ் ஜி போல் விளங்க முடியாதவை. அந்த போட்டிகள் எல்லாம் ஏற்கனவே பார்த்து புளித்து போனதால் பிரேக் ஆட்டம் முழுவதுமாக பார்க்க துவங்கினேன். சுவாரஸ்யமாக இருந்தது. ஜிம்னாஸ்டிக்ஸ் போல் சாகசங்கள் செய்கிறார்கள். ஸ்கேட்டிங் போன்ற ஆட்டங்களின் காலணியை தொட்டு காண்பிக்கும் நுட்பங்களும் வைத்திருந்தார்கள். இவையெல்லாம் போட்டியா? கலை போல் அனுபவித்து மகிழ்வதை மதிப்பெண் போடுவது சரியா? கலைஞர்களில் என்ன வெற்றி தோல்வி? எல்லோருமே அவரவர் அளவில் கலாபூர்வமாக சிறப்பாக மிளிரும்போது எப்படி தங்கப்பதக்கம் கொடுப்பது? அந்த கேள்விகள் இருக்கட்டும். டிஸ்கோ டான்சர் என்று பாடும் வானம்பாடி தமிழில் படமாக வந்தது. அதுபோல் ஆங்கிலத்தில் Style Wars, Wild Style, Beat Street, Freshest Kids, Rubble Kings, A Decade of Fire என்று எழுபதுகளிலும் எண்பதுகளிலும் இது பிரபலமடைந்தது. அதேபோல் புத்தகங்கள் ஜெஃப் சியாங் எழுதிய Can't Stop Won't Stop, A History of the Hip Hop Generation, Imani Kai Johnson சுட சுட வெளியிட்ட Dark Matter in Breaking Ciphers, The life of Africanist aesthetics in global hip hop. இந்த துறை ஒரு கடல். இருவர் மேடைக்கு வருகிறார்கள். இது சபாஷ், சரியான போட்டி என்று சொல்ல வைத்தது. ஆளுக்கு ஒன்றரை நிமிடம் மாறி மாறி ஆட நேரக்கெடு கொடுக்கிறார்கள். இரு சுற்றுகள். எவர் அதிக வாக்கு பெறுகிறாரோ அவர் அடுத்த சுற்றுக்கு தேர்வாகிறார். ஒருவர் ஆடும்போது இன்னொருவரும் அவரை குஷிப்படுத்துகிறார், சவால் விடுகிறார், ஆச்சரியக்குறி காண்பிக்கிறார். போட்டியில் வெல்ல வேண்டும் என்னும் கவனம் இருந்தாலும் புன்சிரிப்பும் கரகோஷமும் பின்னணி பாட்டிற்கேற்ப குதியும் கும்மாளமுமாக இனிதாக இருந்தது. பதினாறு ஆண்கள், பதினாறு பெண்கள். இந்த ஆட்டம் முழுக்க முழுக்க ஆட்டக்காரரின் கற்பனையிலும் உடல் பலத்திலும் நளினத்திலும் திறமையிலும் உள்ளது. சட்டார் என்று பாதி ஆட்டத்தில் அப்படியே அந்தரத்தில் அதிரடியாக உறைந்து நிற்க வேண்டும். தலைகீழாய் ஒற்றை கையை வைத்துக்கொண்டு உடலை சுற்றுவது, வெறும் தலையில் அந்தர்பல்டி அடித்து ஆடுவது, பூமி மேலே இருப்பது போல் புவி ஈர்ப்பை மீறிய ஆட்டங்களை உடற்பயிற்சியோடு செய்வது என்று எல்லாமே தாளத்துடனும் சுருதிக்கேற்பவும் அமைய வேண்டும். ஆறு வகையாக மதிப்பெண் போடுகிறார்கள். படைப்பாற்றல், ஆளுமை, உத்தி, பலவகை ரகம், விதவிதம், செயல்திறன் மற்றும் இசை குறியீடு. தமிழகத்தில் ஆடு பாம்பே பாடலுக்கு உடம்பை வில்லாய் வளைக்கும் அரசவை நடன கலைஞர் போல் ஆஸ்திரேலியாவிலிருந்து ரே குன் என்பவர் அனுப்பப்படுகிறார். அவரின் இயற்பெயர் ரேச்சல் குன். அதை சுருக்கி ரே குன் என்றாக்கி ஆடுகிறார். ரேகன் சிட்னியின் மெக்வாரி பல்கலைக்கழகத்தின் ஊடகம், தகவல் தொடர்பு, படைப்பாற்றல், கலை, மொழி மற்றும் இலக்கியம் ஆகியவற்றில் விரிவுரையாளராக உள்ளார். அவர் கங்காரு போலவும் நீர்த்தெளிப்பான் போலவும் ஆடுகிறார். அந்த ஆட்டத்தை நேரலையில் பார்த்தபோது எனக்கு எந்த வித்தியாசமும் தெரியவில்லை. இதைவிட கொடுமையான ஆட்டங்களை ஹிந்தி, தெலுங்கு, தமிழ் பட குத்தாட்டங்களில் பார்த்திருக்கிறேன். மேலும் அசல் தன்மை, மனிதனின் குணாதிசயங்களின் தொகுப்பு, பிரத்யேக செய்நுட்பம் என்றெல்லாம் வேறு பிரலாபம் செய்ததால் இப்படியெல்லாம் வித்தியாசமாக ஆடுவதும் பிரேக்கிங் ஆட்டத்தின் சாமுத்திரிகா லட்சணம் என்று நினைத்து பிரமிப்பில் இருந்தேன். ஆனால் கடந்த பத்து நாளாக அவரை வைத்து மொத்த இணையமும் கும்மி அடிக்கிறது. கிண்டல் மீம் என்ன, வெறுப்பு வீடியோ என்ன, நக்கல் டிரால் என்ன, பாவம். ஏன் ரேகுன் கருப்பர் இல்லை? சிறுபான்மையினரின் குறியீடான ஆட்டத்திலும் பெரும்பான்மை வெள்ளையர் ஆடினால் எப்படி? இந்திய ஆடையை கூட அவரவர் பார்த்து பார்த்து அணிய வேண்டும். ஷாருக் கான் லுங்கி டான்ஸ் ஆடினால் அது கலாச்சார கைப்பற்றல், கல்ச்சரல் அப்ராப்ரியேஷன். லுங்கி கட்டி சூப் சாங் ஆட நடிகர் தனுவிற்கு மட்டுமே உரிமை உண்டு. இதில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீதி? ரேகனின் பிஹெச்டி ஆய்வறிக்கை பாலினத்தின் குறுக்கு வெட்டும் சிட்னியின் பிரேக் டான்ஸ் கலாச்சாரமும்.
Deteriorizing Gender in Sydney's Break Dancing Scene, A B-Girl's Experience of B-Boying. அவரது ஆராய்ச்சி முடிவு வெளியீடுகளில் பின்வருவன அடங்கும். கலாச்சார ஆய்வுகள் செய்வதில் தொடர் ஓட்டங்கள், பி கேர்ள் பயிற்சியில் உறுப்புகள் இல்லாத உடல் பரிசோதனை, இரவு நேர முரண்பாடு எப்படி பிரேக் டான்ஸ் இரவின் சாத்தியங்களை வெளிப்படுத்துகிறது, பெண்கள் எங்கே, கலாச்சாரத்தை உடைப்பதில் உள்ள பார்வையின் அரசியல். இப்படியெல்லாம் ஆய்வு செய்தால் என்ன ஆட்டம் ஆடினாலும் வலது காலை தூக்கும். திருவாலங்காட்டில் சிவன் இடது காலை தூக்கி ஆட்டத்தை வென்றது ரேகுன் அவர்களுக்கு தெரிந்திருக்காது. அடிபேறி பாதாளம் பேரும் அடிகள் முடிபேரின் மாமுகடு பேரும் கடகம் மறிந்தாடு கைப்பேரின் வான் திசைகள் பேரும் அறிந்தாடும் ஆற்றாது அரங்கு. காரைக்கால் அம்மையார். காதல், கல்யாணம், மறுமணம். இது ஒரு விளையாட்டு. ரேவதிக்கு பாண்டியனை பிடிக்கிறது. இது மண் வாசனை. ஆனால் முறைமாமன் உறவு தாலிக்கு பதில் சோகத்தில் முடிகிறது. இந்த முடிவு உவக்காததால் புதுமை பெண் வருகிறது. ஆனால் அவன் ஆண்மகவிற்கு உரிய குணாதிசயங்கள் கொண்டிராததால் வைதேகி காத்திருந்தாள் உருவாகிறது. காத்திருந்தது போதும், சட்டத்தை கையில் எடுப்போம் என்பது உதயகீதம். இங்கே பாண்டியன் போய் மோகன் வருகிறார். கொடியசைந்ததும் காற்று வந்ததா என்னும் மெட்டில் வாசிக்கவும். விட்ட குறை தொட்ட குறையாக அவரே மௌனராகம் படத்தில் மணம் முடிக்கிறார். கம்பளி பூச்சி ஊற வைக்கிறார். அந்த கல்யாணம் பிளஸ் காதல் தோல்வி புன்னகை மன்னன் ஆகிறது. தாலி கட்டி வாழ்வது, தாலி கட்டும்போது கணவன் சாவது, ஊமையாவது, மணநாள் அன்றே கைம்பெண் ஆவது, கணவனே விளக்கு பிடிப்பது எல்லாம் பார்த்து தாயம்மா ஆக கிழக்கு வாசல் பழைய கார்த்திக் புதிய உறவு முறை. அம்மா ஆனால் குழந்தை வேண்டுமே அஞ்சலி. வாழ்க்கை ஒரு வட்டம். மீண்டும் ஊருக்காக பஞ்சாயத்திற்காக சாதிக்காக ஒரு மடம் தேவர் மகன். இப்பொழுது கொஞ்சம் நிஜம், கொஞ்சம் நடுத்தர வயது சிக்கல் கொண்ட கலைஞரின் துணைவி மறுபடியும். இந்த சுற்றை மகளிர் மட்டும் உடன் முடிப்பது நியாயம். ஆனால் தன் இயக்குனருக்காக தாஜ்மஹால் நடித்தது நிஜம். இந்த மாதிரி ஒருவரின் வாழ்வும் படங்களும் கிறுக்கோ கிழுக்கமோ எல்லோருமே அவதாரம். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.